சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு முக்கியமான ப்ரமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம கார்த்திக் வந்து இப்போ நம்ம ரேவதியை க எப்படியாவது கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணிட்டுருக்காங்க நம்ம கார்த்திக்கோட பாட்டி வந்து. ஏன்னா கார்த்திக் வந்து ஏற்கனவே கல்யாணமாகி அவனோட ஒய்ஃபு இறந்துட்டா தீபா. இப்போ அந்த கவலையில் இருக்கானே தவிர இப்போ ரேவதியை கட்டிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அபிப்பிராயமும் நம்ம கார்த்திக் கிடையாது. இப்போ எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடணும், நம்ம மகேஷை வந்து ரொம்ப ரொம்ப கெட்டவன் அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும், ரேவதியை அந்த வாழ்க்கையில் காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சி தான் முதல் முயற்சி எடுத்துகிட்டு இருக்காரு நம்ம கார்த்திக் வந்து. இப்போ மயிலுக்கு வந்து எவ்வளோ ஒரு ஆசை வந்து எப்படின்னா நம்ம கார்த்திக்கையும் ரேவதியும் ஒன்று சேர்த்து வச்சிடணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப ரொம்ப எந்த டைம் எடுத்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரு பொருத்தமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி மயில் வந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்றான். இப்போ மயிலோட ஆசை நிறைவேறுமா அப்படின்னா கண்டிப்பாக மயிலோட ஆசை நிறைவேறும். ஆனால் இப்போதைக்கு நிறைவேறாது. ஏன்னா கார்த்திக் வந்து தீபா இறந்ததுலேருந்தே இன்னும் மீண்டு வரல. தீபாவோட நினப்பாக தான் இருக்கான். ஆனால் தீபா வந்து இந்த வீட்டுக்காண்டி பட்ட கஷ்டம், கார்த்திக் குடும்பத்துக்காண்டி பட்ட கஷ்டம் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா வீட்டில் வந்து அந்தளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க தீபா வந்து. இப்போ கார்த்திகோட பாட்டி வந்து எப்படியாவது ரேவதியாக சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கனவுலேயும் முருகர் வந்து சொல்லியிருக்காரு, கார்த்திக்கும் ரேவதி தான் ஒன்று சேருவாங்க, ஆனால் அது பல தடைகள் இருக்குது, தடைகளை மீறி தான் ஒன்று சேருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம மகேஷ் வந்து எப்படியாவது ரேவதியை கட்டிக்கணும், சொத்தை ஆட்டையை போட்டுடணும் அப்படின்னு நினச்சி இந்த மாயாவும் மகேஷும் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக இது நடக்க போகிறதில்ல. கூடிய சீக்கிரம் எல்லாமே தெரிய வரும். கார்த்திக்கும் யார் அப்படிங்கிறது இந்த சாமுண்டேஸ்வரி தெரிய வரும். தெரிய வரும்போது தான் ஒரு சம்பவமே இருக்குது. ஏன்னா இந்த கார்த்திகோட குடும்பமே சாமுண்டீஸ்வரி பிடிக்காது. தாத்தா பாட்டி யாருமே சாமுண்டீஸ்வரி பிடிக்காது. இதை எப்படி ஏற்றுக்க போகிறாங்க, அவங்க நல்லவங்கன்னு எப்படி நிரூபிக்கணும் அப்படிங்கிறது கார்த்திக்கோட முழு முயற்சி. ஏன்னா எந்த தப்பும் பண்ணலை எங்கள் தாத்தாவும் பாட்டியும் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும். அதை எப்படி நிரூபிக்க போகிறாரு அப்படிங்கிறது போக போக தெரியும். இப்போதைக்கு நம்ம ரேவதியை காப்பாற்றணும், இந்த கல்யாணத்துலேருந்து காப்பாற்றணும். ஏன்னா மகேஷை வந்து கெட்டவன் அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இதுதான் கார்த்திகோட முழு முயற்சி. கண்டிப்பாக இது நிறைவேறும். கண்டிப்பாக இதில் ஒரு பெரிய சிக்கல்லாம் போய் முடியும். ஆனால் அந்த டயத்தில் என்ன நடக்கும், சாமுண்டீஸ்வரி என்ன சொல்ல போகிறாங்க, மகேஷ் வேண்டாம் அப்போ கார்த்திக் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இப்போ கார்த்திகோட பேர் ராஜான்னு தான் வச்சுருக்காங்க. ஆனால் ராஜான்னு தான் சொல்ல கூப்பிட்டுருக்காங்க. கார்த்திக்.